ஆ தை தத்தித்த தத்தித்தோ
ஆமா, தலை நடுங்கிய
தகுட்ட தகுட்ட தகுட்ட
அந்த தலை நடுங்கி தப்பர கொட்டிய தாய்க்கிழவிய வந்தனவே.
ஆ தலைநடுங்கிய தப்பரம் கொட்டிய தாய்க்கிழவி வந்தனரே.
அந்த வந்தல பட்டணத்தை காடு போல் நானும் இதோ வந்தனவே.
வல்லாள பட்டணம் வாரி
இந்த தாய்க்கிழவிய வந்தனவே. ஏண்டா பேரா?
பாட்டியா, அடடடா, என்னடா இது ஆயா இப்படி ஆடுது?
ஆ ஒதுரத்துல ஆயா இருக்குது.
பாட்டி, உனக்கு எல்லாம் அப்படி ஆடுது எப்படியா?
ஆ எனக்கு வயசாகி போச்சு இல்ல,
வயசாகி போச்சா?
ஏ இல்ல, இந்த இந்த பாட்டிக்கிட்ட ஆட்டும் வாய் அது நான் கல்லு மாரி அது.
அப்படி தாண்டா இருக்கும். டேய் ஏன்டா பேல்றா?
பாட்டி, ஆ ஆ காலையில் ஆனா எல்லாரும் அதை தான் செய்யணும்.
ஆ என்ன பண்றான் என் பேரன்?
பாட்டி, இருந்த போதிலும் இந்த
ஆ ஆ
அம்மா பாட்டி
நகரத்துல
ஆமா,
பாட்டி
ஒரு நல்ல வைத்தியர் யாராவது இருப்பாங்களா?
ஏண்டா எனக்கு எவ்வளவு வயசாகுது?
ஆ
என் வயசுக்கு நான் எத்தனை பேருக்கு பிரசவம் பார்த்திருப்பேன்?
ஆஹா, அடடே, நீங்களே வைத்தியர் தானா?
என் எதிரியா வந்து மருத்துவ யாரா அவன் பின்னாடி அடிக்கிறான்? எங்க சங்கமாக்கி பையா.
பாட்டி, உனக்கு புண்ண பின்னாடியே போட்டி போடுறான் பையன், வேற எதுவும் இல்ல.
ஆ ஆ ஆ ஏன்டா கணக்கே இல்லாத பாத்துக்கிறேன்.
சரி போட்டா, அப்படி எத்தனை பிரசவம் தான் பார்த்துருப்ப? ஏதாவது ஒண்ணு ரெண்டாவது தேர்ச்சி ஆக்கி அதெல்லாம் சரி.
அதெல்லாம் ஒண்ணுமே தப்பு வராது. ஏன்னா என் கை ராசி அப்பேற்பட்ட ராசி.
ஆமா, உனக்கு உனக்கு
ஆஹா,
நான் கை வச்சேன்னா என்னது?
வயசாகி போச்சு, இப்ப சப்ப வராதுதான்.
டேய், என்ன
தப்பா வராது பாட்டியா.
ஏய் பாட்டியா, ஆ
நான் கைய வச்சேன்னா என் கை ராசி ஆண் குழந்தை தான் பிறக்கும்.
சரியா, எம்மா கேக்குற பணம்?
ஆ ஏண்டா எனக்கு காசு பண்ணலாம் வேணாண்டா.
ஆ ஆ
இந்த காலத்துல நான் அதெல்லாம் வாங்கி என்ன பண்ண போறேன்?
அதான்
சரியா.
ஏதோ போற காலத்துல
ஆ
நாங்க
ஏதோ போறவங்களுக்கு ஏதோ நல்லது செஞ்சுட்டு போடுங்க.
நாங்க புள்ள கொடுக்குறோம்.
டேய், என்ன பொருளை கொடுக்குறேன்?
மகாராஜா பேசி பேசினுக்கிறேன்.
ஆ
என்னாச்சு?
நல்ல வைத்தியரா, ரெண்டு லட்சம் ரூபாய் கேட்கறான் போல.
ஏய் எவ்வளவு சன்மானம் வந்தாலும் கொடுக்கலாம், சீக்கிரம் போயிட்டா.
ஆ பாட்டியா, ஒரு ரூபாய் காசு வாங்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணு.
ஆ ஆ நான் ஒரு ரூபாய் காசு வாங்க மாட்டேன்டா.
ஆ அதான் சொல்றேன்.
ஆமா, எனக்கு அந்த காசு.
டேய், நீ ஒரு லட்சம், நான் ஒரு லட்சம்,
ஆ
ஆ சரி, அப்படி போனன்றீங்களே, எங்க போ?
சீக்கிரம் போடா கேள்வியா. ஆ பாட்டி, எங்க மகாராணி இத பிரசவ வழியில இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்ல முடியல பிரசவம் பண்ணி முடிஞ்சுனா எங்க மகாராஜா கூட்டு வர சொல்லியிருக்கிறார் ஒரு மருத்துவ வச்சு.
ஆ ஆ ஏண்டா பேரா?
மகாராஜா கூட்டு போய் விடுறேன். அதன் பிறகு பாருங்க. ஆ
ஏன் பா ஏன் பாட்டியா இந்த வயசான காலத்துல நீ ஒரு ஆள் தனியாவா வந்தா?
டேய், ஆ ஆ யாரு சொன்னது?
ஆ
எனக்கு பேர ஒருத்தவங்க ராண்டா, அஞ்சு வயசு பேர ஒருத்தவன் இருக்கிறான்.
இருக்கிறானா? ஆஹா,
அவன் எங்க போனாலும் அவனுக்கு ஒரு கை பிடிச்சிக்கிறது பிடிச்சிக்கிறது நான் மாடு விறு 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 விறுன்னு அவன் முன்னாடி போவான்.
அடே ஆ ஆஹா,
அவன் கையை பிடிச்சிக்கிட்டு நான் பின்னாடியே வருவேன்டா.
பாட்டியா கண்ணு தெரியாத ஆளு கையை பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம்.
வேற எதுனா கொடு.
ஆ ஆஹா ஆ
அதெல்லாம் தெளிவா தானே இருப்பான். நீ போய் என் பேர வீரவாரத்தில் இருப்பான், அவனை போய் நான் கூப்பிட்டுன்னு ஒரு வார்த்தை போடுறேன்.
ஓம் பேரம்பேரி வீரபத்ரன்.
ஆமா.
கேளுங்க சபையர்களே, எப்படி என்றால் பார்வதியாகப்பட்டது
ஆ ஆமா, பட்டது
ஆ
தாய் கேள்வியாக உருவெடுக்கவும் அதோ அகோர வீரபத்ரனாகப்பட்டவரை ஒரு சிறு குழந்தையாகத்தானே அதை கையில் எடுத்து சூட்சமாக வல்லாளபுரி பட்டணம் செல்ல இவ்விதமாகத்தானே வீரபத்ரன் தர்பார் அனவரால் பட்ட விஷயம்.
உருவெடுத்த. ஆமா. ஆ ஆமா. சபாஸ்.
தாந்தா தை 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 ஐயா.
வந்தேனே நடராஜ் பென்சில்.
தாந்தா தை தை.
அட வந்த
தா தைதோ.
அண்ணா அண்ணா வெங்கடேஷ் அண்ணா அண்ணா இப்போ தொடர்ந்து நாடகம் வாங்கி வைக்கிற, அது ஒரு பக்கம் உன் மேல கோபமா தான் இருக்குது.
ஆப்பா. ஆ ஆமா. சரி.
ஏன்னு கேளு, என்னடா இது ஒரு நாள் கூட ரெஸ்ட் கொடுக்க மாட்டேற
ஆ
தேங்காய்.
ரெஸ்ட் கொடுக்க மாட்டாருன்னு ஒரு பக்கம் உன் மேல கோபம் இருக்குது.
சரி.
ஆனா அதெல்லாம் பெருசா மனசுல வச்சுக்காத.
ஏன்
இன்னும் எவ்வளவு நாடகம் வந்தாலும் தொடர்ந்து வாங்கு.
ஏன்பா?
டேய் வா.
ஆ?
ஏன்
ஏய்
அப்படியாவது ஊர் சோத்தை போட்டு குழந்தை கொஞ்சம் ஊர் பார்த்தலாம். ஓ
வந்திருக்கக்கூடியவர் யார் என்ன என்று தெரிகிறதா?
எந்த காலையில் துணி கடிக்குது உனக்கு?
சொல்றேன். யார் என்று தெரிகிறதா?
என்னங்க
நான் வந்திருக்கிறது யார் என்று தெரிகிறதா?
இருபத்தி மூணாம் புலிகேசி
புலிகேசியா?
சொல்லுங்க.
சிவபெருமானுடைய ஆதி வேர்வை நெத்தி வேர்வையிலிருந்து பிறந்தவன்.
ஆ ஏய் ஆ பிறந்திருக்க முடியாது.
ஆமா, பேரு வீரபத்திரன்.
வீரபத்திர சபாய்.
ஆமா, இப்ப யாருடைய அழைப்பு?
ஆ
என்ன அம்மா கூப்பிட்டு இருக்கிறாங்க அவங்கள தான்.
அட உங்க அம்மால கால் டாக்ஸி டிரைவரு.
ஆயாவா?
ஆ
ஏடா பேரா வந்துட்டானாடா என் பேரா?
மா பாட்டிமா, பாட்டிமா.
ஏய் அவன் சின்ன பையன்டா, அவனை மிரட்டாத.
நான் ஏமாட்ட போறேன்.
இப்பதான் அவனுக்கு அஞ்சு வயசு ஆகுது.
ஏமா என்ன ஆயிரம் தான் இருந்தாலும் உன் பேரன் இட்டுக்குன்னு எங்கன்னா ஸ்கூல் பக்கம் போயிடாத.
ஏன்டா?
படிக்கிற பசங்க பென்சில் வந்து தூக்கி மூடான்.
ஏய் லாலா வாடி.
அதுவும் கரெக்ட் தான். ஏ பேரா, எங்கடா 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 ஆயோ பத்திரமா பாத்துக்கணும் சரியா?
ஆ பாட்டிமா, தோக்கிறேன் பாட்டிமா. தோ தோ தோக்கிறேன் பாட்டிமா. ஆ பாத்துக்கிறேன் பாட்டிமா.
சரி, இந்த தினத்துல ஏதோ வல்லாளகுடி பட்டணம் போகணுமா, அங்க ஏதோ பிரசவம் பார்க்கணுமா, என் கூடவே இரு என்ன சரியா?
ஆ ஆமா ஆமா. ஆ ஆ கண்டிப்பா கூடியா இருக்கிறேன் பாட்டிமா.
மாச்சமாக்கத்தான்.
ஆ
ஐயோ மாச்சமா இருந்தா கிணத்துல குளிக்க சொல்லு போட்டு.
ஏய், நாங்க அம்மாவை ரூம்ல வச்சு நாங்க பாத்துக்கிறோம். நீ போய் வைத்தியம்.
ஆ பாட்டிமா,
ஐயா ஆ ஆஹா
ஏய், எப்படி என்றால் என்ன என்னுடைய நாட்டுக்கு நீங்க வந்து விட்டீங்க.
ஆமா
என் மனைவியாக விளங்கும்படியான நிசாசனி கர்ப்ப வேதனை பட்டுக் கொண்டு உள்ளவே அழுது கொண்டு இருக்கின்றார்.
ஆ ஆஹா ஆஹா ஆ ஆ
அதனால வேண்டி உள்ளவே போய் ஆக எப்படி என்றால் பிரசவத்துக்கு தேவையான பொருளை நீ கேளு, நான் தருகிறேன்.
ஆ ஆஹா ஆஹா ஐயா இங்க வாங்க.
சீக்கிரம் போய் பிரசவம் பாரு. சீக்கிரம் பட்டு பட்டு பார்க்கணும்.
அம்மா நல்லெண்ணெய் தேய்ச்சிக்கிறியா?
என்ன?
ஏன்னா உன் பொண்டாட்டி கர்ப்ப வேதனை துடிச்சிட்டு இருக்கிறா, அதனால வேண்டி
ஏய் கருப்பு வேதனை.
அதனால வேண்டி நான் கேட்கிற பொருள்லாம் நீ எட்டாந்து கொடுத்தனா நான் உன் பொண்டாட்டிக்கு கருப்பை நான் பிரசவம் பார்ப்பேன்.
ஆ சீக்கிரம் சொல்லு. பிரசவம் பாக்குறியா?
ஆமா, அதுக்கு முதல்ல உலகத்துல இருக்கும்படியான எனக்கு விளக்கெண்ணெய் வேணும்.
சரி, என்ன பொருள் வேணும்? ஆ ஆ ஏய், எதுக்கு நீ விளக்கண்ணா?
ஆமா, அது இருந்தாதான் அப்படியே புடிச்சு பழ பழ அப்படியே புடிச்சிக்கிட்டு கலாச்சிருவான்.
ஏன்? ஆ என்னத்தா குழந்தையா இல்ல பொம்மையா அது?
குழந்தைய சொல்றேன், குழந்தைய தான் சொல்றேன்.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, சரி, உனக்கு தேவையான பொருள் நான் எடுத்துன்னு வரேன்.
ஒரு நொடியில சடுக்குன்னு இழுத்து கலாச்சிருவான். அப்படி பாக்கு கடிக்கிற நேரத்துல அப்படி கடுக்குனால போதும், அப்படி படுக்குன்னு வந்து ஐயோ ஐயோ ஐயோ. காடா துணி எடுத்துட்டு வா.
ஏண்டி காடா துணி எதுக்கு? எதுக்கு காடா துணி போய் எதுக்கு?
ஆ, குழந்தை பார்த்தீங்கன்னா ரத்தமா உதரமா இருக்குல்ல,
அஞ்சு நஞ்சில வரல.
ஆ
ஏய், அந்த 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 ஊருக்குள்ள
துடைக்கணும், போகணும், கழுவணும், குளிப்பாட்டணும்.
ஆ ஆ மணி என்ன தெரியும்?
வாரி போறது.
ஆ ஆ ஆமா, சரி.
அதுக்காக அதெல்லாம் பொம்பளாட்டி விஷயம்டா, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. நீ என்ன பண்ணு, என் உள்ளங்கை நிறையிற அளவுக்கு
ஆ உன்னுடைய உள்ளங்கை நிறைய அளவு.
இந்த உலகத்தில் இருக்கும்படியான விளக்கெண்ணெய் என்னை கொட்டுன்னு
சரி, நான் எத்தனை ஒரு உள்ளங்கை உலகத்துல இருக்கிற.
அது மட்டும் கிடையாது, என் பேர சின்னவன், என் பேர ரொம்ப சின்ன பையன்.
ஆ உன் பேர சின்னவன். ஆ
அதனால அது இருக்குது பாரு வாயற்படி, அந்த வாயற்படி தாண்டாம வாயற்படிக்கு உள்ளாரவே நீ என்ன பண்ணணும்னா கையில ஒரு சூரிய கட்டியை வச்சுக்கிட்டு, ஆமா ஒரு சூரிய கட்டியும் வேப்பிலையும் கையில வச்சுக்கிட்டு அந்த வாயற்படியை தாண்டாம என் பேரனை கையில புடிச்சுக்கிட்டு அங்கேயே நில்லு.
ஆமா. ஆ ஆ ஆ சூரிய கட்டியா? ஆ ஆ வச்சுக்கினு. சரி.
நான் பிரசவம் முடிஞ்சதுன்னா உன்னை நான் கூப்பிடுறேன், அப்புறம் வந்து நீ பாரு.
ஆ ஆ சரி, போமா நீ போ.
போட்டுமா?
ஆ ஏய் பையா.
ஆ. பாட்டி அம்மா
உடம்பெல்லாம் நோகுதாடி பாட்டி அம்மா.
ஓ பாட்டி அம்மா,
மாசமாகிற பொம்பளை என்ன கொடுமை பண்றீங்கடா டேய்.
ஓ பாட்டி அம்மா,
பாட்டி
எந்தாடி வைக்கலடி ஓ பாட்டி அம்மா,
பிரசவம் பார்க்க சொன்னா யார காய் போட்டுக்கிறாங்க.
என்ன காப்பி
ஆ
ஏய், நீங்க ரெண்டு பேரும்
தலைவா.
ஐயோ கத்துறாங்கண்ணா. ஏன்னா
கற்பூரம் போட பட்டு ஊத்துடா விராட்லா.
கழிச்சு குப்பை கலரி இப்ப கொடு. ஓய்
அம்மா தாயே நல்ல தாயே காரணம் அம்மம்மா கோழி முட்டை கோழி முட்டை கண்ணாழகி, கோழி முட்டை கோழி முட்டை கண்ணாழகி, கோடாரி கோடாரி கண்ணாழகி,
ஆச்சர் தாயே, தாயே ஆச்சர்.
ஏய் அம்மா வந்திருக்கின்றேன். ஆளுடா. டேய் புதுங்களா, நான் வந்திருக்கின்றேன்.
ஓ
நான் இன்னார் இனியார் விளக்கின்றதோடே.
தாயே, நீங்கள் வந்திருப்பது யாரு?
ஏய் ஆ
உங்கள் நாடு நகரம் உங்கள் பேரு அனைத்தும் எனக்கு தெரிந்திருந்த போதிலும் இந்த பாமர மக்கள் அறிய உங்கள் நாவினால் டேய் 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 அது முட்டை, டேய் இன்னும் கொஞ்ச நாள் போனா முட்டை இடுண்டா, சாவடிக்காதீங்கடா.
ஆ தெரிந்திருந்த போதிலும் ஆ சொல்கிறான். டேய் திரு மாயனிட மாயனிட தங்கையாரோ
ஏ விட்றா, அது பசி கிடைக்காது, அதுவா வந்துடும். அது அது பாட தெரியும், பாட
அம்மா ஏற்றி கொல்லம்மா பாலி ஏற்றி கொல்லம்மா, ஏற்றி கொல்லம்மா பாலி ஏற்றி கொல்லம்மா, ஏற்றி கொல்லம்மா பாலி ஏற்றி கொல்லம்மா, மயனிட தங்கையாலே ஏற்றி கொல்லம்மா,
ஏசப்பா
ஏற்றி கொல்லம்மா பாலி ஏற்றி கொல்லம்மா,
புடுங்காத புடுங்காத, இது சரியில்லை. அது முறுக்கி கரெக்டா புடுங்கல.
அப்படியே கொடுப்பாங்க.
உணமாற வாக்குறீங்க.
அதான்
இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம். ஆஹா, இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம். ஓஹோ, இது என்ன ஒய்யார ஒய்யாரம். ஓஹோ, இது என்ன ஒய்யார ஒய்யாரம். அட ஒய்யாரு. ஏய், என்னுடைய மனைவியை கொன்னவன் எவாதியா?
டேய், அது எங்க அம்மா.
அம்மாவா?
ஆ ஆமா வந்தது.
அப்பா அவன் அப்ப அவனுக்கு புள்ளையா நீ?
ஆ
ஏய், அரடா சிறுபயலே உன்னை, அரடா சிறுபயலே உன்னை
அட மட்டி பயலே பாருடா, அட மட்டி பயலே பாருடா, உந்தன் மார்க்கத்தை அறிகிறேன் பாருடா. மட்டி பயலே பாருடா, உந்தன் மார்க்கத்தை அறிகிறேன் நானடா.
அட அறியாத பயலுக்கு கர்வமா, அறியாத பயலுக்கு கர்வமா? யார் கொடுத்தால் இந்த வர்மமா வர்மமா? யார் கொடுத்தால்?
விருத்தபானம் தன்னை பிடித்தனே, விருத்தபானம் தன்னை பிடித்தனே. அட இதுதான் சமயம் என்று
தங்கா தங்கா பார்வதி, ஏய் இருடா. தங்கா தங்கா, வல்லாள வல்லாள கண்ணனா இருக்கக்கூடிய அண்ணவனை, அதாவது வீரபத்ரனா இருக்கக்கூடிய கொன்று அவன் மனைவியாக இருக்கக்கூடிய மனைவியாக இருக்கக்கூடிய இசாசின வயிற்றில உன் கணவராக இருக்கக்கூடிய சிவபெருமானை பிறக்கா வண்ணம் அது இருக்கக்கூடிய இசாசின வயிற்றில் இருக்கக்கூடிய உன்னுடைய கணவனை ஆகாபாகமாக தூக்கி தூக்கி எறிந்து அந்த குடலை பிடுங்கி மாலையாகத்தான போட்டு அந்த கொள்ளையானது இட்டதினாலே இனி முதற்கொண்டு இந்த ருத்ரபூமிக்கு மயான ருத்ரபூமி.
அண்ணா ஒன்று பிறக்கா வண்ணம் தானே என்னுடைய ஆதாயமாக சேர்த்து எரிந்தேன். உருவி என் மாலையாகத்தான் அணிந்து கொண்டேன். அண்ணா ருத்ரபூமிக்கு மயான ருத்ரபூமி.
ஆ அப்படி இருந்தாலும் இந்த ருத்ரபூமியிலே திருவண்ணாமலையில் இருந்து நீ கைதனிலே நூறு கல்களை என்று சொல்லக்கூடிய எடுத்துக்கொண்டு அந்த நூறு கற்களுமாகத்தான நூறு மலைகளாக மாறியதாம்.
அப்படி இருந்தாலும் இந்த இருந்து எடுத்துக்கொண்டு நூறு மலைகளாக மாறியதென்று
ஒவ்வொன்றாக போட்டு சென்றால் நீ வந்த இடம், அதான் நின்ற இடம் நூறாவது கல் எங்கே மறைந்ததோ அது நூ அதாவது மலை நூறு, மலையனூர் என்று சொல்லக்கூடிய பெயரானது பட்டது.
ம் நின்ற இடம் எங்கே மறைந்ததோ மலை மலையனூர் பேராகத்தான் பெயர் பெற்றது.
நூறு கற்களாக இருக்கக்கூடிய அதாவது கடைசியில விழுந்து அது மலையாகத்தானே வந்ததுனாலே அது மலையனூர், மேல் மலையனூர் என்று சொல்லக்கூடிய அந்த மலையாகத்தான் அமர்ந்தது.
ஆமா, மலையனூர் மேல் மலையனூர் தானே அண்ணா. அப்ப மேல் மலையனூர் தானே.
வல்லாளன் கோட்டையாக இருக்கக்கூடியது மேல் மலையனூராகத்தன் அமர்ந்து அங்க இருக்கக்கூடிய மலையனூர் அங்காள பரமேஸ்வரியாகத்தன் என்று எப்பொழுது உன் பிள்ளையாக இருக்கக்கூடிய வீரபத்திரன் சொல்லக்கூடிய பாவாடராயாக இருக்கக்கூடியவன் முன்னோடி பிள்ளையாக நின்று முதல் பூஜையை ஏற்று வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் ஆடு பலி, கோழி பலி இன்னும் சொல்லக்கூடிய அனைத்து வித பலிகளையும் ஏற்று நன்கான முறையிலே ஏவல் பில்லி சூனியம் இன்னும் சொல்லக்கூடிய பலவிதப்பட்ட இன்னல்கள் மக்களுக்கு நேர்ந்தாலும் அனைத்தையும் காபத்து செய்து மலையனூரில் அங்காள பரமேஸ்வரியாக அமர்ந்து உன் பிள்ளையாக இருக்கக்கூடிய பாவாடரானை முன்னோடி பிள்ளையாக அமரச் செய்து மக்களுக்கு அருள் வாழ்த்து வருவாயாக.
ஆ ஆ ஆ நின்று ஆ இருக்கக்கூடியவனை நின்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆ ஆடுபலி கோழி பலி ஆ ஆமா அண்ணா ஆ ஏவல் சூனியம் ஆ பலதரப்பட்டன நேர்ந்தாலும் காபந்து செய்தான் அமர்ந்து அமரச் செய்து அண்ணா அப்படி மேல் மலையிலே நான் எப்படி அமர வேண்டும் அண்ணா?
அங்காள பரமேஸ்வரி அமரணும்.
அங்காள பரமேஸ்வரர் மேல் அமர்கிறேன். ஓடுவேன்.
ஏய், எங்கேங்க எங்கே?
ஆ திரு எங்கே? அம்மா மலையனூர் மலையனூர் எல்லையிலே நான் மலையனூர் மலையனூர் எல்லையிலே நான் எல்லையிலே
அம்மா அப்படியே அமருவாயாக.
ஆ
எப்படி என்றால் இது இருக்கக்கூடிய
தன்.
ஆமா
புது பெருங்குளத்தூர் நகரத்திலே கருமாரி அம்மனுக்காக வேண்டி மூன்றாம் வெள்ளி என்று சொல்லக்கூடிய நன்னாளிலே இன்று இரவு நடத்திய நாடகம் வல்லாளகண்ணன் வீரபத்ரன் சண்டை என்னும் மயான கொள்ளை மகத்துவம் மேல் மலையனூர் அங்காளம்மனுடைய சரித்திரம்
ஆமா ஆ நாடகம் சண்டை என்னும் ஆமா.
ஆமா.
என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எங்களுக்கு சிற்றறிக்கை எட்டிவாறு நாடகத்தை நடத்தினோம்.
ஆ ஆமா.
ஆடினவர்களும் பாடினவர்களும் கண்ணுற்ற பார்த்தவர்களும் காதுற்ற கேட்டவர்களும் அம்மனாக இருக்கக்கூடிய கருமாரி அம்மனுடைய அருளும் மேல் மலையனூர் என்று சொல்லக்கூடிய அங்காள அம்மனுடைய அருளும் எப்படி அம்மனானது வேண்டுவர்களுக்கு அதாவது துணையாக இருந்து துணைகளை அகற்றி துணைகளாக இருக்கக்கூடிய அம்மனானது என்னாலும் இது இருக்கக்கூடிய அனைத்து மக்களுடைய பங்கிலும் ஆழ்வாள் தழைத்து அருகுவாள் வெருண்டி மூங்கில் போல் மிசியாமல் இருக்க வேண்டும் என்று ஆண்டவன் அம்மனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்னும் முனுசாமி நாயகருடைய முதல்வராக வழங்கக்கூடிய ராஜநாயகர் மற்றும் அவருடைய குடும்பத்தார்கள் மேன்மேலும் இதுபோல வருட வருடம் தோறும் திருகால உற்சவம் செய்து அம்மனுடைய அருளும் ஆண்டவனுடைய அருளும் என்னாலும் பெற வேண்டும் என்று ஆண்டவனை அம்பாளை பிரார்த்தனை செய்கிற சுபேஜயம்.
ஆ ஆமா. பார்த்த பேர்களும் கேட்ட பேர்களும் அருளும் ஆமா. ஆ ஆ இருந்து அகத்தி ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. வழங்கக்கூடிய ஆ ஆ ஆமா. செய்து அருளும் ஆ பெற வேண்டும் என்று ஆ சுபே ஜெயம்.
நாடகம் முடிந்தது.
ஆ.
நன்றி, வணக்கம்.